வணக்கம். என் பெயர் ஆர் சாதனா. என் பதிவு எண் 222. sreeramajayam. தலைப்பு தசரத
தசரதர் ஸ்ரீராம் பரதன் லக்ஷ்மணன் நால்வருக்குள் பாசம்.
ஸ்ரீராம் பரதன் லக்ஷ்மணன் நால்வருக்கும் பாசம்.
ஜனகரும் பரதரிடம் கூறியது, நீங்கள் அண்ணன் தம்பி
ஜனகரும் பரதரிடம் கூடியது, நீங்கள் அண்ணன் தம்பி
நால்வரும்
நால்வரும் பாசத்திற்கு எடுத்துக்காட்டாக
பாசத்திற்கு எடுத்துக்காட்டாக எனக்கு அது பெருமையாக
எனக்கு இது பெருமையாக இருக்கிறது.
இருக்கிறது. சும்மா இருக்கு சார். நீங்கள் காட்டும் பாசம் ஞானியாகிய
நீங்கள் காட்டும் பாசம் ஞானியாகிய எங்கள்
எங்கள் எங்கள் மனதை
மனதை
உறுதியாக்கிறது.
உறுதியாக்கிறது.
உலகம் உள்ளவரை
உலகம் உள்ளவரை நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாய் புகழ்கிறார்.
நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாய் திகழ்வீர்கள். பரதா அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே என்று ஞானிகள் சொல்வதுண்டு.
பரதா அன்பினம் பிடியில் அகப்படும் மலையே என்று ஞானிகள் சொல்வதுமுண்டு.
தூய்மையான அன்பினால் எதையும் சாதிக்க முடியும்.
உரிமையான அன்பினால் எதையும் சாதிக்க முடியும்.
முடியாதது ஏதுமில்லை.
முடியாதது ஏதுமில்லை.
எனவே அனைவரும் அனைவரும் அன்புடன் பாசத்துடன் நேசத்துடன் ஒற்றுமையுடன்
எனவே அனைவரும் அன்புடன் பாசத்துடன் நேசத்துடன் ஒற்றுமையுடன் இருக்க ஸ்ரீ ராமபிரானை வேண்டி வணங்குகிறேன்.
இருக்க ஸ்ரீராமபிரானை வேண்டி வணங்குகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.